பிஎஸ்டி தொழில்நுட்ப கல்லூரியின் விருது வழங்கும் விழா நானூற்று தொன்னூற்று இரண்டு மாணவர்கள் பட்டங்களை பெற்றனர் பிஎஸ்டி தொழில்நுட்ப கல்லூரியின் மின்னணு மற்றும் தொடர்புடைய பொறியியல் துறைகளின் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டதாரிகளுக்கான விருது வழங்கும் விழா பிஎஸ்டி மருத்துவமனை கலையரங்கத்தில் நடைபெற்றது பிஎஸ்டி அண்ட் சன்ஸ் சேரிட்டிஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அருங்காவலர் எல் கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்தார் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கே பிரகாசன் வரவேற்புரை ஆற்றினார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் மாணவர்கள் பெற்ற சாதனைகளை எடுத்துரைத்தார் முக்கிய விருந்தினராக இந்திய மேலாண்மை நிறுவனம் கயா பீகார் மாநிலத்தின் இயக்குநர் பேராசிரியர் வினிதா சிங் சஹாய் விழா உரையை ஆற்றினார் மின்னணுவியல் மற்றும் தொடர்பியல் பொறியியல் மின்சாரம் மற்றும் மின்னணு பொறியியல் ஃபேஷன் தொழில்நுட்பம் கருவி மற்றும் கட்டுப்பாட்டு பொறியியல் ரோபாட்டிக்ஸ் மற்றும் தானியங்கி பொறியியல் மற்றும் நெய்தல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளைச் சேர்ந்த மாணவர்கள் பட்டங்களை பெற்றனர் விழாவில் நானூற்று தொன்னூற்றி இரண்டு மாணவர்கள் பட்டங்கள் சான்றிதழ்களை பெற்றனர் மேலும் ஒவ்வொரு துறையின் முதல் மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர் The first